இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எசாயா அறுபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் திருவசனம். அவமானத்திற்கு பதிலாக நீங்கள் இரு பங்கு நன்மை அடைவீர்கள். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். எந்த ஒரு கஷ்டத்திற்கு பின்னரும் வெற்றி வரும். அந்த வெற்றிக்கு விலையில்லை. அது தரும் சந்தோஷத்திற்கும் அளவே இல்லை. அப்படித்தானே? அதே போல் துன்பத்திற்கு பின் தெய்வீக நன்மைகள் உங்கள் வாழ்க்கையில் கிட்டும். எந்த ஒரு மனிதருக்கும் அவரது வாழ்க்கையில் சோதனைகள் மட்டுமே சந்திக்கும்படி இருக்காது. அந்த சோதனைகளை தொடர்ந்து பசுமையான நீங்கள் இளைப்பாறும் காலமும் வரும் நண்பர்களே. அதே போல்தான் எந்த குடும்பத்திலும் பல ஆண்டுகளாக சமாதானமின்றி, நிம்மதியின்றி, பிரிவுக்கு உட்பட்டு நஷ்டத்தில், கடனில், பிறரின் உதவியால் வாழ்க்கை ஓடிக்கொண்டு இருந்தாலும் தேவன் திரை மறைவில் உங்களுக்காக தன் வேலைகளை செய்து கொண்டுதான் இருக்கின்றார். இதை நீங்கள் நிச்சயம் விசுவாசியுங்கள். உங்களை காப்பாற்றி பெருமைப்படும்படி செய்வார் நம் இயேசு. அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். உம் அழகான கண்கள் எங்களை காணட்டும் இயேசுவே. அதன் பிறகு உங்கள் வாழ்க்கையில் பல நன்மைகள் நடக்கும். அதுவும் இரு பங்கு நன்மை. ஒன்றாவது கிடைக்காதா என்று இன்றைக்கு நீங்கள் ஏங்கும் நிலையில் இருக்கலாம் என் சகோதரனே, என் சகோதரியே. ஆனால் இருமடங்கு தருவேன் என்று இயேசு உங்களுக்கு இன்றைய நாளில் வாக்குரைக்கிறார். இந்த வசனத்தை கொஞ்சம் கவனியுங்களேன். நீ பட்ட அவமானத்திற்கு பதிலாக உனக்கு இரு படங்கு நன்மை தருவேன் என்கிறார் இயேசு. எனக்கு தெரிந்த குடும்பம் நன்றாக வாழ்ந்தார்கள். லெதர் தொழில் செய்து வந்தார்கள். நல்ல மனிதர்கள், பக்தியுள்ள குடும்பம். பிள்ளைகள் காலேஜ் படித்துக்கொண்டு இருந்தார்கள். எதிர்பாராமல் தொழிலில் மிகுந்த நஷ்டத்தை எதிர்கொண்டார்கள். ஆனால் நாம் ஆச்சரியப்படும் வண்ணம் அவர்கள் சோர்ந்து போகவே இல்லை.
இயேசு திரும்ப தங்களை கட்டுவார் என்று நம்பினார்கள், விசுவசித்தார்கள். குடும்பமாக அனுதினமும் ஜெபித்தார்கள். தவறாமல் நேரத்துடன் திருப்பலிக்குச் சென்றார்கள். அன்னை மரியிடம் மன்றாடினார்கள். கடினமாக உழைத்தார்கள். ஒரு ஐந்து ஆறு வருடம் கஷ்டப்பட்டார்கள். பற்றாக்குறைதான். ஆனால் அதன் பிறகு அவர்களுக்கு தேவனால் இரட்டிப்பான நன்மைகள் கிடைத்தது. அதை நானே என் கண்ணால் கண்டேன். தொழில் திரும்ப துளிர் விட்டது. உயர்வு அவர்கள் வாசலில் வந்து நின்றது. இவர்கள் வாழ்க்கை நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டிருக்கின்றது. இன்று நாம் வாழ்க்கையில் சந்திக்கும் சோதனைகள், வெட்கம் எல்லாம் தற்காலிகமானவைதான் நண்பர்களே என்று நீங்கள் முதலில் நம்ப வேண்டும். நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையுடன் இயேசுவை, அன்னை மரியை நாட வேண்டும். அவரது ஆசிர்வாதத்தை பெற நமக்கு இருமடங்கு நன்மைகள் உண்டாகும் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். அது அவசியம். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நாங்கள் வெட்கம் அடைந்த எங்கள் நாட்களுக்கு வருடங்களுக்கு பதிலாக இரண்டத்தனையான பலன் வரும் என்று இன்றைய வாக்குத்தத்தத்தில் நீர் கூறியது போல எங்களுக்கு தாரும் இயேசுவே. உமது மக்களாகிய நாங்கள் உம்மையே கதியென நம்பி இன்றைய நாளில் உருக்கமாய் மன்றாடுகின்றோம் இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.